Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
July 15. புனித பொனவெந்தூர். இன்றைய புனிதர் அறிவோம்.
புனித பொனவெந்தூர் கர்தினாலாக செயல்பட்ட காலகட்டத்தில் கூட தனது வீட்டில் இருக்கிற அழுக்கடைந்த பாத்திரங்களையும் தான் பயன்படுத்திய பாத்திரங்களையும் அவரே கழுவி சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
1. பிறப்பு.
இவரின் இயற்பெயர் யோவான். ஆனால் இவர் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த போது தனது பெயரை பொனவெந்தூர் என மாற்றிக்கொண்டார்.
2. அசிசியாரின் பக்தன்.
இவர் சிறுவயதில் உடல்நிலை மோசமான போது இவரின் பெற்றோர் பிரான்சிஸ் அசிசியிடம் வேண்டினார்கள். அதன் மூலம் உடல்நலம் கிடைத்தது. இதனால் இவர் அசிசியின் பக்தரானார்.
புனித அசிசியார் மீது ஆழமான அன்பும் ஆழமான ஈர்ப்பும் கொண்ட புனித பொனவெந்தூர் அசிசியார் நிறுவிய சபையில் சேர்ந்து தனது துறவு வாழ்வை அவர் துவங்கினார்.
3. விதிமுறைகள்.
சபையில் ஏற்பட்ட சிக்கல்களை விலக்கி புதுமைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற நோக்குடன் சபைக்கு புதிய விதிமுறைகளை அளித்தார். அவை 12 தலைப்புகளில் 12 அதிகாரங்களை கொண்டது. இது பிரான்சிஸ் அசிசியாரின் விதிமுறைகளையே ஒத்திருந்தது.
4. புகழ்மாலை.
அன்னை மரியாளுக்கு இன்று திருச்சபை பின்பற்றுகிற ஏராளமான பழக்கங்களையும் ஏராளமான புதிய செயல்பாடுகளையும் திருச்சபையில் அறிமுகம் செய்து வைத்தவர் புனித பொனவெந்தூர்.
அன்னை மரியின் மீது அன்பும் பக்தியும் கொண்ட இவர் மூவேளை ஜெபம் ஜெபிக்கும் போது மணி அடிக்க வேண்டும் எனவும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அன்னை மரிக்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்க வேண்டும் எனவும் கூறினார்.
5. எளிமை.
கர்தினலாக பதவியேற்ற போது கூட தன் வீட்டு வேலைகளையும் பாத்திரம் கழுவுதல் இது போன்ற வேலைகள் செய்து தனது எளிமையை வெளிப்படுத்தினார். இதனை ஆன்மாக்களுக்காக ஒப்புக்கொடுத்து செய்தார்.
6. வாதாட வாரீங்களா?
கிறிஸ்துவ ஒன்றிப்பு சங்கத்தில் விவாதம் எழுப்ப வினாக்களை தயாரித்தார். கிரேக்கருக்கு எதிராக இதனை தயாரித்தார். ஏனெனில் கிரேக்கர்கள் கிறிஸ்தவர்களை வெறுத்தனர். இவர்களுக்கு எதிராக வாதிட தயாராக இருக்குமாறு திருத்தந்தை கூறினார்.
7. மறையுரை.
சங்கம் நடந்து கொண்டிருக்கும் போது திருத்தந்தை திருப்பலி நிறைவேற்றினார். அதில் இவர் மறையுரையாற்றினார். அனைவரையும் வியக்குமாறு மறையுரை ஆற்றினார். மேலும் July 15 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
1. நற்செய்தி விழுமியங்களை வாழ்ந்து காட்டிய புனிதர்களின் வாழ்வை நம் வாழ்வாக்கும் போது நமது வாழ்வில் மாற்றம் ஏற்படுகிறது. 2. புனிதர்களின் வாழ்வை முன்மாதிரியாக கொள்வோம். நம் வாழ்வும் ஒரு மாதிரியாக இல்லாமல் பிறருக்கு சிறந்த மாதிரியாக இருக்கும். 3. அன்னை மரியாளின் பக்தி முயற்சிகள் விரிவடையவும் வாழ்வாக்கப்படவும் குருக்கள், ஆயர்கள் முயற்சி எடுப்போம். 4. கர்தினலாக இருந்தபோதும் எளிமையான வாழ்வு வாழ்ந்த இன்றைய புனிதரைப் போன்று ஆன்மீக வழிகாட்டிகள் உயர்நிலையை அடைய எளிமை வாழ்வை கரங்களில் எடுத்துக்கொள்வோம். 5. தவறான போதனைகளுக்கு எதிராக கேள்வி கேட்க தயார் செய்த இன்றைய புனிதர் போன்று தவறான போதனைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க தயார் செய்வோம்.